halasanam பயன்கள். இது ஏர்கலப்பை ஆசனம் என்றும் அழைக்கப்படுகிறது. முதுகின் பின்புற தசைகள் மற்றும் முதுகெலும்பு பலம் பெறுகிறது. முதுகெலும்பின் மீது வரக்கூடிய ராஜபிளவை என்ற நோயினை இந்த ஆசனம் தடுக்கிறது. இடை சிறுத்தும் மார்பு பகுதியானது அகன்றும் அழகிய தோற்றத்தினை இந்த ஆசனம் தருகிறது. இந்த ஆசனத்தினை சிறியவர்கள் பழகி வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதனால் அதிக மதிப்பெண்களை அவர்கள் எடுக்க முடியும். தைராய்டு, சிறுநீரகம், கல்லீரல், கணையம் ஆகிய உறுப்புகள் புத்துணர்ச்சி பெறுகிறது. மலச்சிக்கலை நீக்கி வாயு கோளாறுகளை இந்த ஆசனம் நீக்குகிறது. ஆண்மை சக்தியினை இது அதிகரிக்கிறது. உடல் எடை மற்றும் தொப்பையினை இந்த ஆசனம் குறைக்கிறது. அதிக இரத்த அழுத்தம் குறைகிறது. முகத்திற்கு அதிக இரத்தம் செலுத்தப்படுவதால் முகம் பொலிவு ஏற்பட்டு இளமை பாதுகாக்கப்படுகிறது. நரம்பு தளர்ச்சியினை இந்த ஆசனம் போக்குகிறது. சர்க்கரை நோயினை இந்த ஆசனம் கட்டுப்படுத்துகின்றது. சிறுநீரகத்தினையும் விந்து பையினையும் சீராக இயங்க வைக்கிறது. பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை இந்த ஆசனம் சரி செய்கிறது. செய்முறை: விரிப்பின் மீது படுக்கவும். இரண்டு கால்களை ஒன்று சேர்த்து மெதுவாக தொண்ணூறு டிகிரிக்கு உயர்த்த வேண்டும். இடுப்பு பகுதியினை கைகளால் தாங்கி பிடித்தவாறு கால்களை மெதுவாக பின்புறமாக கொண்டு வர வேண்டும். சிறிது சிறியதாக முயற்சித்து கால் கட்டை விரல்களை தரையின் மீது வைக்க வேண்டும். கால்களை மடிக்காமல் நீட்டி வைக்க வேண்டும். உடல் எடை முழுவதும் தோள் பட்டையில் வைத்து கைகளை பிரித்து படத்தில் காட்டியுள்ளவாறு கைகளை நீட்டி உள்ளங்கையினை தரையில் படுமாறு வைக்க வேண்டும்.
சிறிது முன்னோக்கி உடலை நகர்த்தி கால் விரல்களை வெளிநோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். சாதாரண மூச்சில் நூறு எண்ணிக்கைகள் இருக்க வேண்டும். உள்ளங்கைகளால் தரையினை அழுத்தி கால் விரல்களை தரையிலிருந்து பிரித்து கால்களை மெதுவாக உயர்த்த வேண்டும். பின்பு கைகளை இடுப்பு பகுதியில் பிடித்தபடி முதுகு பகுதியினை தரையில் வைக்க வேண்டும். மெதுவாக கால்களை தரையினை நோக்கி கொண்டு வந்து வைத்து படுக்க வேண்டும். சவாசனத்தில் சிறிது நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும். இதுபோல் இரண்டு முறைகள் செய்தல் வேண்டும். குறிப்புகள்: அடிமுதுகு வலி, கழுத்து வலி, அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த ஆசனத்தினை செய்தல் கூடாது. இடுப்பினை உயர்த்த முடியாதவர்கள் இடுப்பின் கீழ் தலையணை வைத்து இந்த பயிற்சியினை செய்யலாம். கால் விரல்களை தரையின் மீது கொண்டு வர முடியாதவர்கள் பெஞ்ச் அல்லது நாற்காலியின் மீது வைத்து இந்த பயிற்சியினை செய்யலாம். மீண்டும் அடுத்த ஆசனத்தில் சந்திப்போம்.